பாண்டியன் ஸ்டோர் சீரியல் எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ராஜியை கூப்பிட்டுட்டு எப்படியோ நம்ம கதிர் வந்து சென்னை கிளம்பிட்டாரு. நம்ம ராஜியை வந்து எப்படியாவது IPS ஆக்கணுங்கிறதான் அவரோட கனவு. இந்த இதை வந்து எப்படியாவது நம்ம நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து மும்பாரமாக இறங்கிட்டாரு. இங்கிட்டு நம்ம ராஜி என்னடானா நம்ம கதிரோட ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்றணும், அப்போ தான் வந்து நம்ம அப்பா அம்மா சித்தப்பா முன்னாடி நம்ம கதிர் வந்து நல்ல ஒரு மரியாதையாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கோசரம் எல்லாம் ரெண்டு பேருமே பாடுபட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில வந்து நம்ம மயில் வந்து எப்படியாவது வந்து நம்ம பாண்டியன் குடும்பத்தோட மறுபடியும் சேரணும், இந்த குடும்பத்துக்குள்ளே மறுபடியும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸுக்கு வர்றாங்க. அவங்க ஆஃபீஸுக்கு வர்றப்ப நம்ம மீனா வந்து என்ன சொல்லிடுறாங்க, ஏன் இங்கே வர்றீங்க, என்னைய பார்த்து நீங்கள் என்ன பேசி என்ன பண்ண போகிறீங்க, பேச வேண்டிய இடத்துல நீங்கள் அப்போ விட்டுட்டீங்க, இப்போ வந்து தேவையில்லாத பிரச்சனை பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக ஒவ்வொன்றா இழுத்து வச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க, இழுத்து வச்சிட்டீங்க, கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, ஏன்க்கா இப்படி பண்ணீங்க, உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணனால தான் இப்போ உங்கள் வாழ்க்கை இவ்வளோ தூரம் நிற்கிது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லவுமே வந்து இல்லை மீனா, என் வாழ்க்கை எப்படியாவது ஒரு வகையில் சரியாகும் அப்படின்னு தான் அவங்களும் அவசரப்பட்டு இப்படி செஞ்சுட்டாங்க, மற்றபடி அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லுவோமே. இன்னும் கூட பாருங்கள், உங்கள் அம்மா அப்பாவை நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனால் வந்து அத்தை மாமா பாவம் இல்லையா, ஒரு நாள் ஃபுல்லாக அந்த குடும்பமே ஜெயிலில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குன்னு கொஞ்சமாவது நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா, மறுபடியும் அந்த குடும்பத்தில் உங்களை எப்படிக்கா சேர்த்துக்குவாங்க, கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்கிறாங்க. ஏன் மீனா இப்போ மறுபடியும் நான் அந்த வீட்டுக்குள்ளே நான் வரவே முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதை எப்படிக்கா நான் என் வாயால் சொல்ல முடியும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க பார்ப்போம், சரவண மாமா மனசு மாறுதா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லவுமேனு, இல்லை மீனா அந்த ஏன் மீனா இப்படி பேசுகிற, இப்போ அந்த வீட்டுக்குள்ளே நான் மறுபடியும் வரமாட்டேனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க்கா, என் வாயால் நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை என்கிட்ட கேட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு இங்கேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே என்னடான்னா நம்ம பாண்டியன் வந்து நம்ம கோமதி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கார். நம்ம கதிர் ராஜியோட கல்யாணத்தை வந்து இவங்க தான் பண்ணி வச்சிங்கிற உண்மையை வந்து இப்போ தான் அவங்களுக்கு தெரியவுமே நம்ம பாண்டியன் வந்து ரொம்ப பயங்கரமாக கோவத்தில் இருக்கார். அந்த கோவத்தோடையே வந்து நம்ம கோமதி கிட்ட பேசவே மாட்டேங்கிறாருங்க. அதை நினச்சி வந்து நம்ம கோமதி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்க தயவு செஞ்சு என்கிட்ட பேசுங்க, நான் என்னங்க தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி பொழுதன்னைக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்பயும் நம்ம பாண்டியன் வந்து பேச மாட்டேங்கிறாரு. தயவு செஞ்சு புருஷன் பொண்டாட்டி உறவுனா வந்து உண்மையை வந்து எந்த இதாக இருந்தாலும் ஒரு உண்மையை வந்து மறைக்காமல் இருக்கணும், ஆனால் நீ இவ்வளோ தூரம் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி உன்னை நான் எவ்வளோ நம்பினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மன்னிச்சிருங்க, அப்போதைக்கு எனக்கு என்ன இதுன்னு யோசிக்கவே தோணலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. தயவு செஞ்சு என்கிட்ட பேசிடாத, என் கண்ணு முன்னாடியே தயவு செஞ்சு நீ நிற்காத, இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லி நம்ம பாண்டியன் சத்தம் போடுறாரு. டீ கொண்டு வந்து கொடுத்தது கூட நம்ம கோமதி கையால் வாங்கி குடிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாரு. கடைக்கு போகவும் கடையிலையும் அப்படி தான் சொல்கிறாங்க. இங்கே எதுக்கு கொஞ்ச நேரம் கூட கடையிலையாவது என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுறாரு. நம்ம கோமதி கோச்சிட்டு வந்துடுறாங்க. நீ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.